வணக்கம். 32 ஆண்டு கால பொது வாழ்க்கையை சிறுமைப்படுத்தி விட்டதாக கூறி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு எதிராக மல்லை சத்யா அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தினை தற்பொழுது அறிவித்திருக்கிறார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் கடந்த 32 ஆண்டுகால பொது வாழ்க்கையை துரோகி என கூறி சிறுமைப்படுத்தியதாக குற்றம் சாட்டி நீதி கேட்டு மல்லை சத்யா வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி உண்ணாவிரதம் நடத்தப் போவதாக தெரிவித்திருக்கிறார். மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோவுக்கும் அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் துணை பொதுச் செயலாளருமான மல்லை சத்யா இடையே சமீப காலமாக மோதல் போக்கு தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் சென்னையில் நடந்த மதிமுக பொதுக்குழுவில் மல்லை சத்யா துரை வைகோவை விமர்சித்து பேசினார். இதனையடுத்து துரை வைகோ கோபமடைந்து வெளியேறினார். இதன் காரணமாக துரை வைகோ மல்லை சத்யா இடையே மோதல் போக்கு தீவிரமடைந்திருக்கிறது. அதன் பிறகு வைகோ தலையிட்டு சமாதானம் செய்து வைத்தார். இந்நிலையில் தான் வைகோ மல்லை சத்யாவை விமர்சித்து கட்சி கூட்டத்தில் பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியது. துரோகி பட்டம் கொடுத்து வைகோ தன்னை வெளியேற்ற முயற்சிப்பதாக அக்கட்சியின் மல்லை சத்யா குற்றம் சாட்டியிருந்தார். குடும்ப அரசியலை எதிர்த்து கட்சி தொடங்கிய வைகோ துரை வைகோவிற்காக எனக்கு துரோகி பட்டம் கட்டுகிறார் என்று வைகோவின் உயிரை 3 முறை காப்பாற்றிய என்னை துரோகி என சொல்லும் அளவுக்கு அவர் துணிந்துள்ளார் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார் மல்லை சத்யா. இந்த நிகழ்வு மதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. மல்லை சத்யாவில் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டத்திலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அவரது படங்களையும் கட்சி நிகழ்ச்சிகளில் பயன்படுத்த வேண்டாம் என உத்தரவிடப்பட்டது. இந்த சூழலில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு எதிராக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கிறார். காவல் ஆணையருக்கு மனு கொடுத்திருக்கிறார். அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட காவல்துறையும் காலை 10 மணி முதல் 5 மணி வரையில் சென்னை சேப்பாக்கம் சுவாமி சிவானந்த சாலையில் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மதிமுகவில் உட்கட்சி பூசல் தற்பொழுது தீவிரமடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மல்லை சத்யா அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் அறிவித்திருப்பது தற்பொழுது மீண்டும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.